E aí வணக்கம் நம்ம இப்ப பாக்க போறது தமிழ் அதுல வந்து பழமொழி நானூறு அப்படின்ற தலைவன் நம்ம பார்க்க போறோம் பழமொழி உடைய ஆசிரியர் பார்க்கும்போது மூன்று அறையினார் காலம் வந்து நான்காம் நூற்றாண்டை சேர்ந்தவர் இவர் எந்த சமயத்தைச் சேர்ந்தவர் அப்படின்னு பார்க்கும்போது சமண சமயத்தைச் சேர்ந்தவர் வந்து அது இந்த பழமொழி நானூறு நூலின் கடல் வாழ்த்து பாடல் மூலம் இவர் சமண சமயத்தைச் சேர்ந்தவர் என அறிமுடையவர் சொல்லியிருக்காங்க இதோட பாடல்கள் அப்படின்னு பார்க்கும்போது நானூறு பாடல்கள் இருக்குது இல்லை இவருடைய பாவகை பார்க்கும்போது வெண்பா வகையை சேர்ந்தது அது ஆசிரியர் குறிப்பு பார்க்கும்போது இந்த நூலுடைய ஆசிரியர் வந்து இந்த நூலுடைய ஆசிரியர் வந்து மூன்று அறையினார்னு சோ மூன்று அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா பேரா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க அந்த மூன்று இங்கே பாண்டிய நாட்டை சேர்ந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க அரையன் என்பது வந்து அந்த சொல் வந்து பாத்தீங்கன்னா அரசனை குறிக்கும் சொல் அப்படின்னு சொல்றாங்க இந்த மூன்று உரை ஆண்டு அரசராக இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அல்லது இங்க அரையன் அப்படின்னா புலவரின் உடைய குடிப்பெயராகவும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க பழமொழி நானுடைய விளக்கம் இந்த பழமொழி நானூறு வந்து பதினொன்று கீழ்க்கணக்கு நூல்கள் ஒன்று அப்படின்னு சொல்லியிருக்காங்க இது நானூறு பாடல்களை கொண்டது ஒவ்வொரு பாடலுடைய இறுதியில் வந்து ஒரு பழமொழி இருக்கும் இடம் இடப்பெற்றிருப்பதால் அது பழமொழி நானூறு என்று அழைக்கப்படுகிறது இந்த சென்டஸ் வந்து ரொம்ப முக்கியமான ஒவ்வொரு ஒவ்வொரு பாடனுடைய இறுதியிலும் வந்து ஒரு பழமொழி இருக்கும் அதனால தான் வந்து பழமொழி நானூறு அப்படின்னு சொல்றாங்க பழமொழி நானுடைய வேறுபெயர்கள் அப்படின்னு பாக்கும்போது பழமொழி உலக வசனம் சொல்லிருக்காங்க இந்த நூல் பாக்கும்போது நூலுடைய பெரும் பிரிவில் வந்து ஐந்து இருக்கு அயல் மொத்தம் வந்து முப்பத்தி நான்கு இந்த முதல் பொது கல்வி ஒழுக்கம் புகழ் பற்றி சொல்லக்கூடியது எயர்கள் கொண்டது இரண்டாம் பிரிவு வந்து சான்று நட்பின் இயல்பு பற்றியது ஏழு ஏழ்கள் கொண்டது வந்து மூன்றாம் பிரிவு வந்து முயற்சி பொருள் பற்றியது மொத்தம் எட்டு எல்கள் கொண்டது பிரிவு நான்கு வந்து அரசர் அமைச்சர் பாடல் பற்றியது மொத்தம் ஆறு எல்கள் கொண்டது அடுத்தது ஐந்து வந்து இல்வாழ்க்கை உறவினர் வீடு நெறி பற்றியது மொத்தம் நான்கு எல்கள் கொண்டது மொத்தம் ஐந்து பிரிவுகள் முப்பத்தி நான்கு இயல்கள் கொண்டது

அடிச்சு குறிப்பிக்கலி ஒரு வந்து இந்த பழமொழி நானூறு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் நம்ம இந்த செவன்த் புக்ல வந்து டம் த்ரீல வந்து கொடுத்திருக்காங்க மாறியன்று இன்றி வறந்திருந்த காலத்தும் பாரி மடமகள் பான் மகர்க்கு நீர் உலையில் பொறுந்திருந்து கொண்டு புகாவா நலகினால் ஒன்றாக மூன்றிலோ அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஸோ இதுதான் வந்து இந்த பழமொழி கடைசியில் இருக்கக்கூடிய பழமொழி ஒன்றாக முன்றிலோய அப்படின்றது ஒரு பொருள் பார்க்கும்போது என்னன்னா ஒன்றும் இல்லாத வீடு எதுவும் இல்லை அப்படின்ற பொருள் இருக்கு ஸோ இது வந்து பார்த்துக்கோங்க சோ இந்த புக்கு நீங்க படிக்கும் போது தெரியும் உங்களுக்கு வந்து அர்த்தம் புரிஞ்சுக்காம வந்து சோ ஒன்றும் இல்லாத வீடு எதுவும் கிடையாது அப்படின்னு சொல்றாங்க சோ மாரின்னா தெரியும் நமக்கு மலை அப்படிட வரந்த இந்த காலத்தில் எதுவும் இல்லாது அப்படின்றது பாரிமுடியை இந்த மடமகள் இளமகள்னு சொல்லுவாங்க அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க நீர் உடையில பொண்ணை வச்சு என்ன பண்ணிருக்காங்க புகாவா அதாவது உணவாக கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிருக்காங்க இந்த பழமொழி கொடுத்தாங்க பாத்துக்கோங்க அடுத்தது வந்து कती ना வந்து டஙூர் சொல்லி இருக்கும் ஆற்றவும் கற்றார் அத்துடைய அத்துசியும் செல்லாத நாடு இல்லை அந்த நாடு வேற்று நாடு ஆகா தவமயம் ஆற்றுனா வேண்டுவதில் சோ இங்க வந்து ஆற்றணா வேண்டுவதில் அப்படின்றது பழமொழி வந்து பாத்தீங்கன்னா தெரியுதா கட்டணுக்கு கட்டுச்சோ வேண்டா அப்படின்னு சொல்லுவாங்க கல்வியால படிப்பால வந்து எங்க போனாலும் அவனுக்கு தான் வந்து படிச்சுப்பாங்க அப்படின்னு சொல்றதா வேற எந்த பொருள் கிடையாது ஆற்றுனா வேண்டுவதில் அடிக்கடி கேட்ட கொஸ்டின் பாத்துக்கோங்க சோ அதுக்கு வந்து கட்டவனுக்கு கட்டுச்சோ வேண்டாம் அப்படின்றத பொருள் மேற்கொள்கள் மேற்கொள்கள் அப்படின்னு பாக்கும்போது அனிளம் ஆடையின் பின் சொல்லியிருக்காங்க எனக்கு கடைசியில பழமொழியை கொடுத்துருக்காங்க அனி எல்லாம் ஆடையின் பின் சொல்லுவாங்க அடுத்தது வந்து கடன் கொண்டும் செய்வார் கடன் அப்படின்னு சொல்லுவாங்க கற்றலின் கெட்டலின் நன்றி எல்லாமே பழமொழி தான் குண்டில் மேட் குன்றில் மேல் எட்ட விளக்கு தனிமரம் காடாத இல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க திங்களை நாய்க்குறை தற்று நீங்களும் தன் இது எல்லாமே வந்து பழமொழி அப்படின்னு சொல்லியிருக்காங்க சோ அந்த பழமொழி யானூறு அப்படின்ற நூல் வந்து முக்கியமான தகவல்களை கொடுத்து ஒரு வீடியோல சந்திக்கலாம் நன்றி வணக்கம்